பறக்கும் படை அதிரடி சோதனை. சென்னையில் இருந்து நெல்லை சென்ற ரயிலில் ரூபாய் நாலு கோடி சிக்கியது. தேர்தல் அதிகாரியிடம் திமுக புகார். பா ஜனதா வேட்பாளர் மறுப்பு. பா ஜனதா வேட்பாளர் மறுப்பு சொல்லிட்டுக்கிறாரு. அவங்க பண்ணாங்களா யார் பண்ணாங்க நமக்கு தெரியாது. ஆனால் மிகப்பெரிய ஒரு தவறு நடக்க வேண்டியிருந்தது, தீமை நடக்க வேண்டியிருந்தது, தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி நிறைய பிடிச்சிருக்கிறாங்க, தொடர்ந்து பிடிக்கணும். மெயினாக இந்த மக்கள் இருக்கிறான் பாருங்கள், இவன் தான் துரோகி. நாட்டின் மிகப்பெரிய அழிவின் அஸ்திவாரமே இந்த மக்கள் தான். இப்போ காசு கேட்குறான் பாருங்க, சண்டை பண்ணுங்கிறாங்க. டீ குடிக்க போகிறேன், எங்கள் ஊரில் நாலு ஓட்டுக்கிட்டு எட்டு ஓட்டுக்குது, பார்த்து ஒரு தொகையை கொடுக்க வேண்டியது தானேன்றான். இவனுங்களை பிடிக்கணும். திமுக கட்சிக்காரர்களே, நீங்கள் மீட்டிங்லாம் பேசாதீங்க. இந்த மாதிரி கேட்குறான் பார்த்தீங்களா, இவனுங்களை பிடிச்சி பப்ளிக் வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துங்க. ஆட்டோமேட்டிக்காக வாங்குறவங்களாம் ஓடிடுவான், நாடு திருந்திடும். வணக்கம். மற்ற கட்சியில் இருக்கிறவங்களாம் திமுக கட்சிக்கு வந்துடுவான். வணக்கம். இந்த மக்களை பொல பொலன்ற துட்டு கேட்டால் பொல. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தான். ஐயோ ஐயோ, மோடி அரசின் பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு பலியாகாதீர்கள். புதுச்சேரி கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. இவர் எனக்கு தலை வலி, என்னத்த பேசுகிறாருன்னே தெரியல. இப்போ மட்டும் நாங்கள் புதுச்சேரி பாண்டிச்சேரி அந்தஸ்து இல்லாமல் அங்குது. ஆ மொத்த கல் பீரு தண்ணி சீப்பாக கிடக்குது. ராத்திரி பூரா கிளப்பு ஃபாரின் மாதிரி சோமா குடிச்சிட்டு டான்ஸ் மேலே டான்ஸ் போடலாம், விடிய விடிய கூத்து ஜாலி சந்தோஷம்னு இருக்கிறாங்க. இதில் இனிமே வந்து புதுச்சேரிக்கு அந்தஸ்து கொடுக்க போகிறேன். என்னங்க பேசுகிறாரு, தலைவலியாக இருக்குங்க. இவரை வயசு ஆயிடுச்சு இல்லை, பேசாமல் வீட்டில் வீட்டில் இருக்க சொல்லுங்களா. ஏன்னா பெரிய தலைவர் நாட்டை கெடுத்து ஊட்டை கெடுத்து எல்லாரையும் எடுத்து இப்போ புதுச்சேரியை கெடுக்க போயிட்டார். தண்டவாள பகுதியில் தீ, ம் வைகை எக்ஸ்பிரஸ் நடுவழியில் நிறுத்தம். ஆமாம் ஆமாம், my dear beautiful peoples, ஆ சின்ன பிள்ளைங்களே, தயவு செஞ்சு வீடு விட்டுட்டு வெளியே போகாதீங்க. தாத்தா பாருங்கள், ஆ சுவிஸ் பேங்க் இருக்கு இல்லையா, சுவிஸ் பேங்க் முடக்கம் பற்றி, மூன்றாம் உலகப் போர் பற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய டேஞ்சர்னஸ் பற்றி லாங் வீடியோ, லென்த்து வீடியோ நிறைய போட்டிருக்கேன். தாத்தா மொத்தம் பதினேழாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். போய் பார்த்தா பாருங்கள். இந்த மோசமான ஆண்டு, தயவு செஞ்சு வெளியில் போகாதீங்க. தண்டவாள பகுதியில் தீ இல்லை, காட்டு தீ, அந்த தீ, இந்த தீ, எங்கே பார்த்தாலும் ஒரே நரகம், எங்கே பார்த்தாலும் நரகம். இந்த மோசமான வெயில் சூழ்நிலையில் ஓட்ட போட போகிறேன், அதை போட போகிறேன், கடைக்கு போகிறேன், இங்கே போகிறேன், போய் தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே இருங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே இருங்க. முதியோர்களே உங்களுக்கும் தான், தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே இருங்க. ஓட்டுக்கிட்டலாம் எவனுக்கு நீங்கள் போடாதீங்க. ஜனதா அமோக வெற்றி பெறுவது உறுதி.
நாட்டில் வறுமையை ஒழிக்காமல் ஓய மாட்டேன் பிரதமர் மோடி பேச்சு. ஒத்துக்கினாரீங்களா? ஒத்துக்கினீங்க பாருங்க, ஒத்துக்கினீங்க பாருங்க. நாட்டில் வறுமை, நாட்டில் வறுமை, நாட்டில் வறுமை இல்லைங்க, வறுமையில் நாடு இருக்கிறது. நாட்டில் வறுமை இல்லைங்க, நாட்டில் வந்து வறுமை இல்லை, வறுமையில் நாடு இருக்கிறது. அந்த வறுமையில் நாடுல தான் நீங்கள் வந்து இப்போ வந்து க வண்டியில் நின்று பேசின்னு இருக்கிறீங்க. ஆமாம், பிரதம மந்திரி அவர்களே, இந்த செகண்டில் செய்ய முடியும் பார்த்தீங்களா? அந்த ஓட்டுக்கு துட்டு கொடுக்குறானுங்களே, அவங்கள பிடிக்கிறதுக்கு நல்லா இன்டெலிஜென்ஸ் பீப்புள் இருக்கிறான் பார்த்தீங்களா, ஃபாரினர்ஸு. ஒரு செகண்டில் எல்லாரையும் பிடிச்சி தூக்கி போடலாம். நீங்கள் எங்கே செய்ய போகிறீங்க? பாவம், நீங்களும் அதை திக்கி இருக்கிறீங்க. கர்நாடகாவில் நகை கடை அதிபர் வீட்டில் ரூபாய் எட்டு கோடி ரொக்கம், தங்கம், வெள்ளி பறிமுதல். பறிமுதல் செய்யப்பட்ட ரூபாய் எட்டு கோடி மதிப்பிலான தங்க நகைகள், பணம். ஒரு தடவை பார்த்துங்க, அப்படியே ஆமாம், முத்தம் இட்டுங்க, முத்தம் இட்டுங்க. பணத்து பின்னால் ஓடுற நாய்களே, பணத்து பின்னால் ஓடுற நாய்களே, எச்ச நாய்களே, ஒரு தடவை முத்தம் போட்டுங்க. பரவாயில்ல போல இதை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பா, விடியாத ஆட்சியை நீங்கள் கொடுத்தால் கூட இவங்கள ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்பா நீங்கள் எவ்வளோ உயர்ந்தவர் ஆகிட்டீங்க. இவன் காலாங்காலத்துக்கு அந்த நாட்டுக்கு, அந்த ஊருக்கு, கர்நாடகாவுக்கு விடியலே வராதுன்னு நினைக்கிறேன். பா, அங்கே பாருங்க, எட்டு கோடி ரொக்கம். போ போ பா பா. பரவாயில்ல, நானும் தூங்குறதுக்கு முன்னால் நாளைக்கு காலையில் இந்த உலகம் அழிஞ்சிடும்னு நினச்சிட்டு தான் தூங்குறேன். ஏஞ்சி பார்த்தா காலங்காத்தாலே எட்டு. ஏங்க எங்கள் வீட்டில் எட்டு ஓட்டுக்குது, பத்து ஓட்டுக்குது, எவ்வளோ வாங்கி கொடுப்பீங்கன்னு வந்து வாசலில் நிற்கிறானுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இயற்கை நீ எதுக்கு இருக்க? இரண்டு நாட்கள் தமிழகத்தில் தீவிர பிரச்சாரம். பிரதமர் மோடி சுற்றுப்பயண திட்டத்தில் மாற்றம். பிரதமர் மோடி அவர்களே, சுற்றுப்பயண திட்டத்தில் மாற்றம் முக்கியமில்லை, உட்கார்ந்த இடத்துல இருந்தே மாற்றம் கொண்டு வர முடியும். இயேசுநாதர் பண்ணலையா? வனாந்தரத்தில் சுற்றிட்டு இருந்தார். அவருடைய சீடர்கள் உலகம் முழுக்க அவரை பற்றி பேசினார்கள். புத்தர் ஆமாம், பணத்தை பார்த்தோன்னே நேராக கயாவுக்கு போய் உக்காந்துனார். அதனால் உட்காந்த ஒரு தலைவன் தனக்குள் உருவாக வேண்டும். மற்றவர்கள் பார்த்து தலைவன் என்று சொல்கிறார்கள் என்றால் அது போலியான ஒரு விஷயம். நான் நாட்டை திருத்த போகிறேன், அந்த கோட்டையை பிடிக்க போகிறேன், இப்படி எல்லாரும் சுற்றினா நாடு திருந்தாது. அதுக்கு வந்து தண்டனைகள் வேண்டும். இங்கே தண்டனையே இல்லை. திருட்டு பசங்க இருக்கிற ஒரு ஊரில் நல்லவனாக வாழ்ந்து காட்டு, தானாக திருடன் திருந்திடுவான்னு சொல்லி காந்தி சொல்லியிருக்கார். திருட்டு பசங்க இருக்கிற ஒரு ஊரில் நல்லவனாக வாழ்ந்து காட்டு, திருடன் தானாக திருந்திடுவான். அதனால் மாற்றத்தை ஈஸியாக கொண்டு வர முடியும் பிரதமர் அவர்களே, மாற்றத்தை ஈஸியாக கொண்டு வர முடியும். முயற்சி தான் எடுக்கணும். ரயிலில் ரூபாய் நாலு கோடி, அதாவது ரூபாய் நாலு கோடி பணத்துடன் பிடிபட்ட, ரூபாய் நாலு கோடி பணத்துடன் பிடிபட்ட பேர் பார்த்தீங்கன்னா சதீஷ் நவீன் பெருமாள். நம்ம தமிழ் பிள்ளைங்க தான் போடுக்குது. தமிழ் பிள்ளைங்க கெட்டிக்காரங்க தான்ப்பா. ஆமாம், தமிழ் பிள்ளைங்க நல்லா சூப்பராக. நாலு கோடி ரூபா ட்ரெயினில் எடுத்துன்னு போகிறான்னா அது தப்பான பணமாக தானேங்க இருக்க முடியும். பேக்கில் கொடுத்தா வாங்கிப்பானா? இல்லை நீ கொடுத்தா வாங்கிப்பியா? நான் கொடுத்தப்ப அவன் கொடுத்தாலும் அவனும் வாங்க மாட்டான். அப்போ அது தப்பான பணம் தானே. உரி உரின்னு உரிக்கிறது விதத்தில் உரிச்சா உண்மையை சொல்ல போகிறான். நான் மறுக்கிறேன், நீ மறுக்கிற, அவருக்கு கொடுத்தாரு இவரு கொடுத்தாருன்னு எதுக்கு உருகி உரி கோழி கோழி உரிகிற, ஆடு உரிகிற, மாடு உரிகிற, பாம்பு தோல் உரிகிற, இந்த மாதிரி பாவிங்க தோலெல்லாம் உரிக்க மாட்டியா? அப்போ எப்படி உண்மை கண்டுபிடிப்ப சொல்லு? எப்படி உண்மையை வரும் உரிக்கணும். நல்ல ஒரு போலீஸ்காரன் தப்பான ஒரு திருட்டு பையன் பக்கத்தில் இருக்கிறான்னா கன்று இருக்குதுன்னு அடுத்து சுட்டுடணும். அவன் தான் நல்ல போலீஸ்காரன். சென்னையில் கொளுத்தும் வெயில். ம் சரி, என்னவா? சென்னையில் வெயிலின் தாக்கம் நாலு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகிறது. பெண்கள் வெயிலில் இருந்து தப்பிக்க குடை பிடித்தபடியும் முகத்தை துப்பட்டாவால் மூடியபடியும் செல்வதை படத்தில் காணலாம். சென்னையில் மட்டும் இல்லை, கர்நாடகா, ராஜஸ்தான், கிஜஸ்தான் எங்கே பார்த்தாலும் வெயில் அதிகமாக தான் இருக்குது. ஒழுங்காக வீட்டுக்குள்ளே இருங்க, புரியுதுங்களா? ஒழுங்காக வீட்டுக்குள்ளே இருங்க. இது தொடரும், இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ வெயில் அடிக்குது, நாளைக்கு நிலநடுக்கம் வரும். அப்புறம் வந்து நீ வந்து ஆமாம் நான் வேலைக்கு போனேன், அங்கே போனேன், அப்புறம் வந்து அப்படியே சம்பாரித்து சாப்பாடுக்காக காசையும் கொண்டு வந்து அப்படியே வீட்டில் கொடுத்துட்றியா, பஃபுக்கு போகிற, ஊசியை போடுற, தண்ணியை குடிக்கிற, டான்ஸை போய் ஆடுற, அவன் பாய் ஃப்ரெண்டு கூட கடலையை போடுற, அப்புறம் அப்படியே நிலநடுக்கம் வரும், அப்படியே நீ உன் காதலனும் அப்படியே பூமிக்கு அடியில் போயிடுங்க. போய் வீட்டில் போய் படுத்துங்க போங்க, போய் வீட்டில் போய் படுத்துங்க. வெயில் எவன் இப்போ வேலைக்கு போகலன்னு சொல்லி அடித்தான். ஆ வேணா போய் திமுகவுக்கு ஓட்டு போடு, சீக்கிரமாக அந்த நாட்டை கெடுத்துட்டு போங்க எல்லோரும். அதிமுக தான் எங்களுக்கு முதன்மையான எதிரி. தமிழ் நாட்டில் பா ஜனதா வளர்ந்துள்ளது என்பது வெறும் கற்பனை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி. எப்படிங்க அதெல்லாம் கேட்க முடியும்? ஏங்க, ஒரு மனுஷன் அறிவு இருக்கிற மனுஷனால் அது கேட்க முடியாது. எம்ஜிஆர் கிட்ட இருந்து ஜெயலலிதா அம்மா கிட்ட இருந்து போனவங்க எல்லாரும் விட்டு ஓடினாங்க பாருங்க, எல்லாரும் இப்போ திமுகவில் இருக்காங்க. திமுகவில் ஜெயலலிதா கிட்ட இருந்து போனவங்க, எம்ஜிஆர் கிட்ட இருந்து போனவங்க தான் அமைச்சர். அல்ல கையை, நொல்ல கையை, திட்டு கையை, எல்லா கையும் அவங்க தான். மற்றபடி அவங்க குடும்பம். ஆமாம், திமுகவில் இருக்கிறது அவங்க குடும்பம். மற்றபடி அதிமுகவில் இருந்தோம், அதான் எம்ஜிஆர் கிட்டேயும் ஜெயலலிதான்னு வந்தவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. அவர் போய் அதிமுக தான் எங்களுக்கு முதன்மையான எதிரி என்றார். ஐயோ ஐயோ, இயற்கை பார்த்துக்க. விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல் இருபத்தி ஒன்று குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. தேர்தல் பிரச்சார மேடையில் மயங்கி விழுந்து மரணம். விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல் தகனம், இருபத்தி ஒன்று குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நடந்தது விழுப்புரம். ஆமாம், ஏங்க நீங்கள் நினைக்கலாம் இந்த ஆள் ஏன் திமுக இவ்வளோ கோபமாக பேசுகிறான்னு. அதுக்கு காரணம் உண்டு. ஏங்க, திமுக கட்சியில் உள்ளவர்கள் நல்லவர்களாக இருக்கலாம், இவங்க பண்ணுற வேலை தாங்க அந்த அமைச்சர்கள், அமைச்சர்கள் அதிகாரிகள்லாம் தவறு செய்கிறாங்க. கருணாநிதி மொதல் மீட்டிங்லேயே சோலைவனம் நம்ம வீட்டெல்லாம் தோட்டமாக்கு காசாக்குனார். அது எம்ஜிஆர் கேட்ட உடனே அப்படி பேஜார் ஆகிட்டார். கருணாநிதியும் இந்திரா காந்தியும் செய்த சதிகளில் எம்ஜிஆர் துக்கம் இல்லாமல் வச்சிருக்கிறார். கட்சி மக்கள் மக்கள் உயிரை விட்டார். புகழேந்தி அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். ஆமாம், புகழேந்தி அவர்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும். ஆறை ஆமாம். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், கருணாநிதி குடும்பம் இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம்னாலும் உருப்படாது. சுட்டு எரிக்க தொடங்கியது வெயில். சென்னை, கோவை உள்ளிட்ட பதினாலு இடங்களில் நூறு டிகிரியை தாண்டியது. அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்றி ஏழு டிகிரி. ஈரோடு நூற்றி ஏழு, சேலம் நூற்றி ஆறு, திருப்பத்தூர் நூற்றி ஆறு, வேலூர் நூற்றி ஆறு, நாமக்கல் நூற்றி அஞ்சு, தருமபுரி நூற்றி அஞ்சு, திருச்சி நூற்றி அஞ்சு, திருத்தணி நூற்றி நாலு, தஞ்சாவூர் நூற்றி நாலு, கரூர் நூற்றி நாலு, மதுரை நூற்றி மூணு, கோவை நூற்றி மூணு, மீனம்பாக்கம் நூற்றி ரெண்டு, பாளையங்கோட்டை நூறு. பா தயவு செஞ்சு யாரும் வெளியில் போகாதீங்க. முதியவர்கள் மெயினாக குழந்தைகள் வெளியில் போக வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே இருங்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். காசு பணம்லாம் முக்கியமே கிடையவே கிடையாது. எலெக்ஷன் எலெக்ஷன்லாம் முக்கியம் கிடையவே கிடையாது. ஓட்டு போடுறேன் அதை போடுறேன்னு எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க. சென்னை சென்னை உள்பட தமிழகம் முழுவதும் வருமான வரித்துறை மூணாவது நாளாக சோதனை. பணம் ஆவணங்கள் பறிமுதல். போரூர் போரூர் அருகே டாக்டர் ஓட்டி வந்த கார் மோதி பிளஸ் ஒன் மாணவர் பலி. சென்னை பாஜனதா பிரச்சாரத்திலிருந்து நடிகை குஷ்பு திடீர் விலகல். ஜே பி நட்டாவுக்கு கடிதம் அனுப்பினார். பெங்களூருவில் ஆம்னி பஸ் கவிழ்ந்து மூணு பேர் பலி. லக்னோ எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல். சென்னை ஏப்ரல் எட்டு. வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து கொளத்தூரில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசிய காட்சி. ப ஜனதா கூட்டணியில் இருந்து அதிமுக விலகியது ஏன்? எடப்பாடி பழனிசாமி விளக்கம். சென்னை ப ஜனதா தலைவர் ஜே பி நட்டாவின் பிரச்சார வாகன பேரணி நடத்த கேட்ட பாதைக்கு அனுமதி மறுப்பு. சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவு. மதுரை குடும்ப அரசியலுக்கு முக்கியத்துவம் தருபவர்களுக்கு ஒருபோதும் வாக்களிக்காதீர். மதுரை பிரச்சார கூட்டத்தில் ஜே பி நட்டா பேச்சு.
சென்னை ஏப்ரல் எட்டு. கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றும் உலக மகா வாஷிங் மிஷின் தான் தேர்தல் பத்திரம், கமலஹாசன் பேச்சு. வடசென்னை திமுக வேட்பாளரை ஆதரித்து மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசன் பிரச்சாரம் செய்தபோது எடுத்த படம். சென்னை தமிழக மருத்துவ உள்கட்டமைப்பு குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் விவாதிக்க தயாரா? அமைச்சர் மா சுப்பிரமணியன் கேள்வி. புவனேஸ்வர் ஒடிசாவில் ப ஜனதா துணைத் தலைவர் ஆளும் கட்சியில் இணைந்தார். சென்னை ரயிலில் ரூபாய் நாலு கோடி பணம் பறிமுதல் விவகாரம், நயினார் நாகேந்திரன் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை அரசியல் கட்சிகள் வலியுறுத்தல். திருச்சி நடிகை மஞ்சு வாரியர் காரில் பறக்கும் படையினர் சோதனை. பிரதமரின் தமிழக வருகை. தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு பக்கபலமாக இருக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. பிரதமர் நரேந்திர மோடி வாகன பிரச்சாரத்தில் ஈடுபடும் சென்னை தியாகராயர் நகர், பனகல் பார்க் உள்ளிட்ட இடங்களில் முன்னேற்பாடுகளை தென் சென்னை தொகுதியில் போட்டியிடும் ப ஜனதா வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பார்வையிட்டு ஆய்வு செய்த காட்சி. அருகில் ப ஜனதா மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், செயலாளர் கராத்தே தியாகராஜன் ஆகியோர் உள்ளனர். பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை. பிரதமர் மோடி சென்னை வருகையை ஒட்டி பேரணி நடைபெறும் பாண்டி பஜார் சாலை பகுதிகளில் பிரதமரின் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் நேற்று காலை தீவிர சோதனை மேற்கொண்டனர். சாலையின் நடைபாதையில் அமைக்கப்பட்டுள்ள வட்டிக்கால்களை திறந்து சோதனை செய்தனர். இது மட்டும் பத்தாது, ஆமாம், அதிகாரப்பூர்வமான அற நிறைய ட்ரோன்களை பறக்க விடுங்க. அப்படி பறக்க விட்டால் தான் ஆனால் லஞ்சம் கஞ்சம் காசு கீசு கொடுக்குறான் பயங்கரவாதி அந்த கூட மாட்டுவாங்க, பிடிச்சி நம்ம ஆக்ஷன் எடுக்கும். ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் வேட்பாளர்கள் தேர்தலில் நிற்க பத்து ஆண்டுகள் தடை விதிக்க வேண்டும், சீமான் வலியுறுத்தல். சூப்பர். திரு சீமான் அவர்களே, நாம் தமிழர் கட்சி தலைவரே, நான் உங்களை பெரிதும் மதிப்பவன். ஆமாம், நீங்கள் தமிழன் தமிழன்னு கத்தின்னு கிடக்குறீங்க, ஒரு பயலும் உங்களை மதிக்கிறது இல்லை. நான் உலகம் உலகன்னு கத்தின்னு இருக்கிறேன், ஒரு பயலும் என்னையும் மதிக்கிறது இல்லை. பா பாதை வேறு வேறு ஆனாலும் மக்கள் நலம் கருதி வாழ்கிறோம் இல்லையா? நான் உலக மக்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் தமிழ் மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. சிந்தனை நல்ல சிந்தனை, வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் இந்த பணம் கொடுக்குறான் பாருங்க, வாங்குறான் பாருங்க, ரெண்டு பயல ஒளியும் பிடிச்சி துபாயிலலாம் சுடுவானுங்க பாருங்க, அந்த மாதிரி சுட்டுணுங்க. நடு ரோட்டில் பணம் வாங்குவியா பணம் வாங்குவியான்னு ஒரு ஐநூறு புல்லட்ஸ் உள்ளே போகணும், அந்த மாதிரி சுடணும். அதை மக்கள் பார்க்கணும், அதோடு அது நிற்கணும். தமிழகத்திலேயே பிரதமர் குடியிருந்தாலும் ஒரு தொகுதியில் கூட ஜனதா ஜெயிக்க முடியாது, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. கொடுமை.
உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் வேளையில் ஒரு நூறு பேரு, உயிர் கூடு விட்டு கூட போனா கூட யாரு? உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் வேளையில் ஒரு நூறு பேரு, உயிர் கூடு விட்டு தூரம் போனால் கூட யாரு? இவர் பேசுகிறாரு. அப்புறம் பாருங்க, என்னது தீராத நோய்களையும் அடுத்ததில் பாடுறேன். தபால் வாக்களிக்கும் முன்பு திமுகவினரின் பசப்பு வார்த்தைகளை எண்ணி பார்த்து ஜனநாயக கடமை ஆற்றுங்கள். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள். இவர் ஆட்சி பண்ண போதும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, இவங்க ஆட்சியிலையும் கொடுக்கல, அவங்க அப்படியே இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான் இவன், தேராத வைத்தியத்தை தேர்ந்து படித்தான். தீராத ம் தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான் இவன், தேராத வைத்தியத்தை தேர்ந்து படித்தான். பிறர் நோய் தீர்க்கும் வைத்தியன் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாயோடு தூங்குதப்பா, உயிரும் பாயோடு கலந்ததப்பா. அவ்வளோதான். பிரச்சார பணிகளுக்கு அனுமதி கேட்டு தேர்தல் கமிஷன் வலைதளத்தில் எழுபத்தி மூணாயிரம் விண்ணப்பங்கள். முதலிடத்தில் தமிழ்நாடா கேள்வி கேட்குறாங்களாம். கல்யாணம் செய்து வைக்க தேதி குறிப்பார், நல்ல ஜோசியர்க்கும் நீதி சொல்லும் சாவு வந்து தேதி வைத்து விட்டதடியோ, கணக்கில் மீதி வைக்கவில்லை அடியோ. ஜோசியம் பார்க்குறான்ல, கல்யாணத்துக்கு ஜோசியம் பார்க்குறான்ல, அவனுக்கு நீதி சொல்லும் சாவு வந்து தேதி வைக்கலையான், காலி பண்ணிடுச்சான், மீதி அவன் கணக்கு மொத்தத்தையும் சரி பண்ணிடுச்சான். அப்படிதான் உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் போது ஒரு நூறு பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு, கூட யாரு, கூட யாரு? நீ யார், நான் யார், நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார்? போங்கப்பா போங்க. தரையில் அமர்ந்து கிளி ஜோதிடம் பார்த்த தங்கர் பச்சாரா. ஐயோ ஐயோ பாரதி பாரதி, நல்ல வேலை நீ இல்லை பாரதி. அம்மா தங்கர் பச்சான் கிளி அப்புறம் பூனைக்கிட்ட போவார், அப்புறம் எலிக்கிட்டலாம் போய் கேட்பார் பொழுது. அதுக்கு முன்னால் இது கொஞ்சம் நம்ம கேட்டுடுங்க மக்களா. பட்டினத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், பட்டினத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், அதில் பட்டயத்தில் உள்ளதை போல் வெளியெடுத்தான்.
அதில் எட்டடுக்கு மாடி கட்டி கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான், எட்டடிக்குள் வந்து படுத்தான். கருமம் பிடிச்சவனுங்க, ஏன்டா அந்த பணம் பின்னால் ஓடுறீங்க? மக்களை மக்களை மிதித்து மிதித்து பணத்தை வச்சு அரசியல் பண்ணுறீங்களே, போதாதா உங்களுக்கு? அழிஞ்சு போங்கடா.
நெறிமுறையோடு கூடிய வாழ்க்கையே நிறைவான வாழ்க்கை. எத்தனை சுவையான உணவு இருந்த போதிலும் பசியில் பசி இல்லாத போது யாரும் சாப்பிட மாட்டார்கள். கேட்டால் கொடு, அவர்கள் கேளாத போது நீயாக கொடுக்க முற்படாதே. மரணம் ஆன்மாவை அழித்து விடாது. மரணத்துக்காக மனிதன் அஞ்ச வேண்டியது இல்லை. சிந்தனை தான் வாழ்வின் பாதையை தேர்ந்தெடுக்கிறது, மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்கிறது. சிந்தனையை ஒடுக்குவது பறவையின் சிறகுகளை உடைப்பதற்கு சமம் ஆகும். மனிதன் சிந்திக்கும் திறனை மற்ற உயிரினங்களிலிருந்து அவனை வேறுபடுத்தி உயர்நிலைக்கு உட்கார வைக்கிறது. உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். சாக்ரடீஸ்.